என்னடா ஏர்செல் பூசாக்குது?
ஐயா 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 தும் தாத்தா.
ஏன் பேசிக்கிறான்?
ஏய், அது என் பாட்டு கிடையாது.
அவன் எங்க போனான்?
அண்ணா பேசாதீங்கண்ணா, சைலண்ட்.
சைலண்ட்.
சைலன்ஸ்.
இப்போ உன் பக்கம் தான் சத்தம் வரும்.
வரல வரல,
நீ வரலன்னா எப்படியா? நான் செவடானே.
விடுங்க விடுங்க ஐயா.
டேய், எங்கே போவது வணக்கம்?
ஐயா ஆ தேவ உலகம் இது தெரியலையா?
தேவலாக போக வேண்டாம். இது எந்த இடம் தெரியலையே.
பெரிய குக்குட்டி வந்திருக்கிறோம்.
ஏன் வந்தீங்க?
ஆட்டம் ஆடும்.
ஏய், ஆடுகார பசங்க நீங்க?
ஆ நாங்க ஆட்டக்கார பசங்களா?
ஆ
இவர் வாங்கி விட்ட ட்ரெயினுக்கு வசூல் வாங்கி வந்துக்கிறாரு.
வாங்குறடா, மாத்த வாங்குறடா, மாத்த வாங்குறடா.
இருந்தா தானே வாங்கிட்டு கொடுங்க.
மூதேவி.
ஆ ஏ தேவ சந்திக்க வேண்டாம்.
டேய், பொண்ணுல போக வேண்டாம், இந்திரனை சந்திக்க வேண்டாம், சமர் செய்து அவனை வெற்றி கொள்ள வேண்டாம்.
ஆமா. ஏ சிறப்பிக்க வேண்டாம்.
ஏண்டி தேவலோகத்தை விட்டு பூலோகம் வந்து விட்டோம்.
வந்தாச்சுக்கா.
ஏண்டி அங்க பார்த்தா என் மலர் எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமாக்கா.
பார்த்தாயக்கா,
ஏண்டி அது என்னடி மலரு?
அதுவாக்கா, அதுதாக்கா ரோஜா.
ரோஜாவா?
ஆமாக்கா.
ஏண்டி இது என்னடி மலரு?
இதுவா? அதோ முக்காடு போட்டு உக்காந்துக்குது அந்த ரோஜாவாக்கா?
இதெல்லாம் மல்லி
அந்த அந்த பூவாக்கா?
ஆமா ஆமா,
அது சாமந்தி ஆட்டங்குதுக்கா.
சாமந்தியா?
ஆமாக்கா.
ஏண்டி தேவலோகத்தோடு பூலோகம் வந்து விட்டோம்.
ஆமாக்கா.
சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும்.
ஆ சரிக்கா.
போகலாமா? ரோஜா தோட்டம்
நீ வந்ததாலாம் ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலாம். நீ வந்ததாலாம் ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலாம்.
எங்கடா போனாங்க?
கண்டிக்கிற சவாலிக்கிறீங்க.
ஏங்க நீ ஒரு ரவுண்டு நிறுத்துக்கிற, நான் ரெண்டு ரவுண்டு போயிட்டு இருக்கிறேன்.
ஏன் ஒரு மாதிரியா வர? ஏன்டா ரவுண்ட் ரோடா போவ, ரவுண்ட் ரோடா போவ நீ.
ரவுண்ட் ரவுண்டா போனதா? ஆ அச்சிங்க அடக்கிறாண்டி அம்மா.
டேய், எங்க வந்திருக்கிறோம்?
ஆ ஆமாங்க.
உலகம் பார்த்தாயா?
ஏய்
உலகம் பார்த்துக்கொண்டே போக வேண்டிய
போட்டுறாங்க.
சுகமா சுகமா சுகமா. ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததா.
அவ்வளவுதான் விட்டு போச்சுப்பா.
என்னடா
ஆனா இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டு வாழ்வு நரம்பு வச்சுக்குது, சாப்பிட்டு வாழ்வு நரம்பு வச்சுக்குது.
உருளைக்கிழங்கு மிச்சமா வச்சுக்கண்டா கண்ணா.
ஆரி வைக்கிறாங்களா அவங்களுக்கு கேட்கணும்.
நீ சொல்ல மாட்டோம்.
ஆ
ஏடா நீ சொல்ல கேட்கும் போது எப்படி கேட்கணும்?
என்ன?
ஐயா நான் அளவுக்கு அதிகமா சாப்பிட மாட்டேன், சிக்கனமா வெயில் கேட்கணும்.
ஆமா. ஆ
அவங்க வைக்கிறவங்க பரிமாறுறவங்க அன்போடு தான் பரிமாறுவாங்க.
ஆ
கொட்டு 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 கொட்டுன்னு வாரி வச்சுக்கிறாங்க.
நீ வாரி பின்னால கடாசி வந்துட்டியோ?
பிடிக்காது. ஏய் ரெடி நான்சன்.
ஐயா, ஏ
டேய் இருந்தால போக வேண்டாம், புறப்படு. என்ன பண்ணிக்கிறாங்க?
தேவேந்திரனை சந்திக்க வேண்டும் என்று போனா வழியில யாரோ பெண்கள் ஆடி பாடிக்கொண்டே போறாங்க.
ஆ ஆடி பாடி கொண்டு வராங்க.
அதானே யார் என்று பார்க்கலாம்.
யாரு பாக்கலாம்?
இந்த இனிவெளியிலே வாலாஜா பூ பூக்கரை தெருவை சேர்ந்த இன்னும் மதிப்பூர் வாலாஜா பூக்கார் தெருவை சேர்ந்த பி கே எஸ் பாஸ் அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். பி கே எஸ் பாஸ்கர் அவர்களுக்கு மனமார்ந்த பாஸ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சுகமா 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 சுகமா.
சுகமா சுகமா சுகமா
என்னோடு உலகம் கூடுதடி உன்னாலே வாழ்வதில்லை மரணமில்லை பின்னாடி நான் பூவாக பூங்காற்றில் இருப்பேன் நான் பூச்சோடு உன்னை சூடி
ஒரு ரோஜா தோட்டம் பித்து குடுங்குது நீ வந்ததாலா.
தேவலோகத்தோடு பூலகம் வந்து விட்டோம். இங்க இருக்க மலர்களை பறித்துக் கொண்டு மீண்டும் தேவலோகம் போக வேண்டும். பரிடி
பறிங்கக்கா.
ஐயோ கல்சட்டி, ஐயோ கல்சட்டி, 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 கல்சட்டி. ஐயோ புள்ள பல்லா, ஐயோ புள்ள பல்லா, ஐயோ புள்ள பல்லா, புள்ள பல்லா, புள்ள பல்லா.
டேய்
தெரியுமா?
பாத்தியா
What a super figure, super figure.
அப்படி சொல்ல
கையில
பை
ஏமா பேசுறியா?
எங்கடா போனாங்க? பொம்மாக்காரங்களுக்கு எது கடன் கொடுக்குறான் அவன்? வாங்க சைலண்ட் சைலண்ட்.
ஏங்க சைலண்ட்.
நான் என்ன சொன்னேன்? சொல்றா.
பொறுமையா பொறுமையா சாப்பிடுமா.
ஏண்டா அங்க யாரு பேசுறாளோ அந்த பக்கம் யாரு பேசுறாளோ சொன்னா எங்க வயசாவன
ஆ எனக்கு தான் உதவிடும். முதல்ல கேக் கொடுத்தவனுக்கு உதவி விடு. கேக்கு கொடுத்தவனுக்கு முதல்ல கொடு. என்னையா கேக்குற?
எங்க நகரா?
ஆ
யாரா அவங்க? நீங்கள் யார்? இந்த நாடு சேர்ந்தவர்கள்.
ஆர்மிகோ ஆர்மிகோ ஆர்மிகோ.
நாங்க ஆறுங்க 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 ஆறுங்க.
ஏ அதுக்காக யாரு மணிங்க?
நாங்க தான் பெண்கள்.
அது தெரியல கண்கள்.
வாழைக்க போவோமா?
ஏ பத்து ஊத்தி வாயில போட சூத்துல போடுவாங்க.
மருந்து ஊட்டி வாயில போடுவாங்க. ஆபாச பிரிவு. ஏய் எங்களை யாருன்னு கேக்குறேன்?
ஆ
எங்க பேர் ஒரு கேட்டு ஏறி வரைக்கும் நான் அட்டியா போட போறேன்.
போட்டுற
ஐயே ஏறி கட்டினா வேற முடுங்க போறீங்க.
ஒரு வேற பிடிக்க பாரு, எவ்வளவு தூரம் போகுதுன்னு தெரியும்.
நாங்க ஏண்டி வேறு புடுங்கணும்?
நாங்க புடுங்கத்தே வேற.
ஜேசிபிக்கு போன் பண்ணா அவன் வந்து கழி விட்டு போக போறான். நாங்க ஏன் போய் வேலை மணி பிடிங்க கிடக்கணும்?
கரெக்டா கரெக்டா சொன்ன வாய்.
என்ன யாரு
நான் மூஞ்சி ஆய மாதிரி மூணு கூட்டோட ஒண்ணு சேர்ந்த மாதிரி.
ஏய் மூணு கூட்டம் சேர்ந்தா தனி கப்புனு பஸ் ஏறி வீட்டுக்கு போலாம்.
யார் நீங்க?
மூணு கூட்டோட ஒன்னா இருந்தா தான் கப்புனு காலை வச்சு ஏற முடியும்.
ஏய் எங்களை யாருன்னு கேக்குறேன், நீ யாருடா?
நாங்கள் தான் ஆம்பளைகள்.
ஆம்பளைங்களா?
நினைச்சிட்டேனே.
என்னவா
நான் வேற என்ன நினைச்சிட்டேன்.
அவர் என்ன பலானவர் அவரு?
சொல்லணுமா?
என்னடா அவ சொன்னா யா அப்பா இவர் மன்மத குஞ்சுடா இவரு.
லேடிஸ் எதுக்கு அடிக்காதடா, என்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்க. ஐயோ
கேளு
ஆமா, உங்களே சந்தேகமா இருக்குது உங்களுக்கு. என்ன
ஏய், யார் நீங்க? எங்கிட்டு வரைக்கும் உங்களுக்கு பெயர் என்ன?
என்ன கேட்டீங்க?
உன் பெயர் என்ன?
ஏ பயிரா உண்டுங்க.
ஆமா, உண்டு மா உண்டு உண்டுது உண்டு
பொண்ணுங்க. ஐயோ ரொம்பது எங்க சம்பா ரோஜா
ரோஜா ஏந்து கொல்லங்காரு
என்னடி பண்ணுங்காரு?
ஒன்னுத்துக்கு உதவாத பண்ணாருங்களே.
யார் பண்ணனாரு? ஏய், யார் நீங்கள்? எங்கிட்டு வரைக்கும் உங்க பெயர் என்ன?
ஓ, வேற ஊர்லாம் சொல்ல முடியாது. எங்களை யாருன்னு கேட்கல, நீங்க யாருங்க?
எங்களை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்?
நாங்க யார் தெரியுமா?
ஆமா,
சப்பரே
டேய்,
அப்படியா? ஐயா ஐயா,
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய
ஆளக்கூடிய உபச்சந்திரனின் பெயர்.
அடே
அந்த உபசுந்தரன் நீங்க தானா?
ஆமா.
வந்த காரணம் என்னங்க?
ஏய்,
எதற்காக வழி மடக்க வேண்டும்?
வெங்காய வட்ட வந்துக்கிறீங்க.
வெங்காயம் வெட்ட எங்கேயா வெட்டுற வெங்காயத்தை ஹோட்டல் கடைக்கு போ.
ஏன்
வெட்டி அங்கிட்ட கூட கள்ளமாவு போட்டு போண்டா போடலாம்.
எங்க போற போடா போடா
வெச்சு வச்சா வரும். பார்த்தா மார்கழி மாசம் நாய் அலையிற மாரி அலையிற
ஏடா ஏன்
பெண்களை போய் அது மாதிரி நினைக்க கூடாதுங்க. நான் கொடுத்தாங்கிற பெண்களை பார்த்தா எப்படி நினைப்பு தெரியுமா?
எப்படி
என் பிள்ளைக்கு அம்மாவாய் நினைப்பேன்.
ஐயோ
என்னப்பா பெண்களை பார்த்தா
உன் பிள்ளைக்கு அம்மாவா?
ஆமா,
பிள்ளைக்கு அம்மாடா உனக்கிட்ட ஆகுது கொண்டாடி அடே கம்யூனிட்டி கம்யூனிட்டி.
என்ன ஆகுது? பொண்டாட்டி ஆகுது.
ஆபாசம் மாதிரி
டேய், இவர்கள் யார்?
ஆண்களை பார்த்து யாரு கேட்கிறேன், நீங்க யாரு எங்கிட்டு வரீங்க?
ஏங்க, நாங்க யாரு எவரெல்லாம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுங்க.
சொல்லவில்லை என்றால் உயிர் போயிடும்.
இதே இடத்துல எங்க உயிரை விட்டால விட விட்டால மெயில சொல்ல முடியாதியா?
வேற அறியாத மாடு பரியாது போட்டு நோய்த்தோல.
சொல்ல முடியாது.
அரியணை மகிழ் இருக்கு என்னடி
அமைதியில்லா உலகத்தில் நான் ஆண்டவனே தேடுகின்றேன், என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை.
ஐடா ஐடா
நான் தனிமையிலே
அமைதி இல்ல உலகத்திலே அமைதியில்லா உலகத்திலே உள்ளத்தில் இருந்திட்ட போது உறவே என்பது யாரு? அமைதியில்லா தவறென்ன செய்தேன் தலைவா, தவறுக்கு நீதான் இறைவா. அமைதியில்லா உலகத்திலே ஆண்டவனை தேடுகிறேன், என்னை ஆதரிப்பார் யாருமில்லை. ஆண்டவனை தேடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன்.
பார்த்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் பேயினாவா?
அட பாவி, டேய் நல்லா இருப்பீங்களாடா? அட சண்டாளா, அட சதிகாரா, அட நாசகாரா, உங்களுக்கு என்னடா பாவத்தை செய்தோம்? யாரு கொடியில நாங்கள் கெடுத்தோம்? எதற்காக நாங்கள் சாடுங்க?
ஆம்பளை எழுத்து பேசலாமா? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல யாரு நீ?
நான் அப்படியே அப்படியே ஊருக்கு போயிடுவேன்.
ஏய், ஏய், ஏய்.